அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், ரொம்ப முத்து முத்தான ஒரு போண்டா செஞ்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அரிசி போண்டான்னு சொல்லலாம், மினி போண்டான்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கெஸ்ட்டுங்களுக்கும் வச்சு கொடுக்கலாம், இதை செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். அரிசி பாருங்கள், நான் வந்து ஒரு 100 கிராம் பச்சரிசி ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 3 இது நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். தனித்தனியாக அரைச்சிக்குவோம். முதல் அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசி அரைக்கும் போது சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டு அரிசியில் அரைச்சிடலாம். முதல் அரிசியை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரிசி அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. ஸோ கொஞ்சமாக தான் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றணும், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து உருளைக்கிழங்க அதையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கும் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். ரெண்டுமே அரைச்சிட்டு வந்தாச்சு. ரெண்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப இது செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அதுக்கு என்னென்ன சாமான் பார்த்துடலாம். வெங்காயம், பல்லாரி வெங்காயம் 2 இது நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2 வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். அப்புறம் மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்குவோம். நான் உப்பு ஏற்கனவே அதுலேயே மாவுலேயே போட்டு அரைச்சிட்டேன். ஜீரகம் பாருங்கள், முழு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 20 நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிடுங்க. ஆனால் ஊற வச்சிடணும். அரிசி ஊற வைக்க மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாகும். அரிசி மாவுலேயும் செய்யலாம், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்காக வருமானு தெரியல. நான் அரிசி ஊற வச்ச அரிசி தான் செஞ்சேன். லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிக்குவோம். உப்பு பத்தலைன்னா திரும்ப கொஞ்சமாக போட்டுக்கலாம். எனக்கு பத்தலை, அதனால் கொஞ்சமாக போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் பொரிக்கிற வேலை தான். ஆயில் பாருங்க சூடாகிடுச்சு. சின்ன சின்ன இதாக எடுத்து வெள்ளையாக எடுத்து எண்ணெயில் விடலாம். குட்டி குட்டியாக தாங்க விடணும், ரொம்ப பெருசாலாம் விட வேணாம்.
கேப் இல்லாமல் நம்ம எண்ணெயில் விட்டுடலாம். அடுப்பு வந்து மீடியத்துலேயே இருக்கட்டும், ரொம்ப ஹையில் வைக்க வேணாம், தீஞ்சு போயிடும். 2 நிமிஷம் ஆன பிறகு லைட்டாக திருப்பி விட்டு பார்ப்போம். இப்போ திருப்பி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் ஒரு நிமிஷம் பார்ப்போம். இன்னுமே பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நல்லா திருப்பி போட்டாச்சு, நல்லா வந்துருச்சு பாருங்கள். ப்ரௌன் கலர் இருக்குது பாருங்கள், கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். சூப்பராக ரெடியாக இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செஞ்சிட்டோம் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு எல்லாமே. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.